பாருங்க, நாங்கள் இன்னொன்று ஆர்டர் போட்டிருக்கோம். இதுவும் நாங்கள் அசால்ட்டாக ஓப்பன் பண்ணுவோம். நாங்கள் பாருங்கள், பெண்ணை வச்சுட்டு. ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. இது ஸ்மால் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறது காமிமா.
ஒரு ஸ்டாண்டு.
இதுங்க லாவெண்டர்லேயே இந்த ஸ்டிக் மாதிரி இருக்கும் பாருங்க. இது வந்து இதில் வந்து நிறைய ஃப்ளேவர் இருக்குது. நாங்கள் வந்து லாவெண்டர் சூஸ் பண்ணியிருந்தோம். சரி, இந்த லாவெண்டர் ஃப்ளேவர் வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏ பரவாயில்லப்பா, பேக்கிங்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்கப்பா. பிளாஸ்டிக் டப்பா தான். இது எவ்வளோப்பா ரேட்டு போட்டுருவோம் நம்ம?
110.
இதுவும் ஆஃபர் ரேட்டில் தாங்க வந்தது. இதோ அதுக்கு ஒரு ஸ்டாண்டு, குட்டியாக ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. க்யூட்டாக இருக்குது அந்த ஸ்டாண்டு. அதில் பேர்ன் பண்ணி நீங்கள் படிக்கிற ரூமோ இல்லை உங்கள் படுக்கிற ரூமோ எங்கேயோ உங்கள் பெட்ரூம், ஸ்டடி ரூம், குழந்தைங்க ரூம், பெரியவங்க ரூம், ஹால் எங்கே வேணால் வச்சுக்கோங்க. கிச்சனில் கூட இந்த மாதிரி லாவெண்டர்லாம் நம்ம கொளுத்தி வைக்கலாம். வாசனையாக இருக்கும். முடிஞ்சால் லெட்ரின் டாய்லெட்டில் கூட இது மாதிரி கொளுத்தி வைங்க. அங்கேயும் வந்து உங்களுக்கு பேட் ஸ்மெல் போயிட்டு இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஸ்மெல் வைப்ரேட் ஆகணும்னா.